எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா seven day ரோஸ் பூ பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த seven day rose வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இதோட கலர் வந்து நல்லா லைட் கலராக இருக்கிறதுனால எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த பூக்கள் வந்து இந்த பூக்களுடைய காம்பு பகுதி வந்து ரொம்ப நல்லா மெல்லிசாக இருக்கிறதுனால தலையில் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த seven day ரோஸை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். அதிகமான பூக்கள் தரக்கூடியது இந்த seven day rose. இந்த ரோஸ் செடிக்கு வந்து நான் அதிகமாக ஆட்டு புழுக்கையை தான் உரமாக கொடுக்குறேன். அப்பப்போ அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து நல்லா புளிக்க வச்சு அதையும் ஊற்றி விடுவேன். அப்போ முட்டை ஓடு இருக்குல்ல, அதையும் அரைச்சி நான் கொடுப்பேன். இதான் நான் அதுக்கு கொடுக்குற உரம். நான் நம்ம வீட்டில் வந்து அதிகமாக ரோஸ் செடின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு மூணு ரோஸ் செடி நான் எப்போவுமே எப்போவும் நம்ம வீட்டில் இருக்கணும். ஒன்று வந்து இந்த seven day rose, இன்னொன்று என்னென்னா அந்த not ரோஸுன்னு சொல்லுவாங்க, not rose. அப்புறம் வந்து இந்த பன்னீர் ரோஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மூணு செ மூணு ரோஸுமே நல்லாவே அதிகமாக பூக்கள் வரும், கிடைக்கும். எப்போவுமே பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ரோஸு பூக்களை வந்து அப்பப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். நம்மளுக்கு ரோஸ் பூ வந்து கட் பண்ணி எடுக்கவே விருப்பமே இருக்காது, அதிலே இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்ட்டு தோணும். ஆனால் அது அப்பப்போ கட் பண்ணி எடுத்துட்டால் தான் அடுத்த அதுக்கு அடுத்தாப்புல வந்து புதுசாக மொட்டுக்கள் வந்து மறுபடியும் பூக்கள் வரும்.
நம்ம கட் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டோம்னா மறுபடியும் அது மொட்டுக்கள் வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆகும். அதனால் அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு முதல்ல நம்ம அதை வந்து கட் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் நிறைய பூக்கள் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.